திடீர் விசிட், கட்டிடத்தை இடிக்க கூடாது, அதிரடி உத்தரவு பிறப்பித்த மேயர் ஜெகன். தூத்துக்குடி மாநகராட்சி மேயராக ஜெகன் பதவியேற்ற நாள் முதல் மாநகராட்சிக்கு உட்பட்ட பல இடங்களில் அதிரடியாக எந்தவிதமான தகவலுமின்றி திடீரென்று ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆணைக்கிணங்க உள்ளாட்சித்துறை அமைச்சர் கே என் நேரு உத்தரவின் பேரில் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி ஆலோசனையின் அடிப்படையில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பல வகையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் திங்கட்கிழமை மதியம் திடீரென்று குருஷபுரத்தில் செயல்பட்டு வரும் நகர்ப்புற நலவாழ்வு மையம், திரேஸ்புரம் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையம் செயல்பட்டு வந்த நிலையில் இந்த கட்டிடம் பழுதாகி உள்ளதாகவும் மழை காலத்தில் மழைநீர் தேங்கி உள்ளதாகவும் மாநகராட்சி நிர்வாகம் புதிய கட்டிடம் கட்ட நடவடிக்கை மேற்கொண்டு வந்துள்ளது. இதனை கேள்விப்பட்ட மாநகராட்சி மேயர் ஜெகன் திடீரென்று நகர்ப்புற நலவாழ்வு மையத்திற்கு சென்றார். அங்கு உள்ள கட்டிடத்தை ஒவ்வொரு அறையாக சென்று பார்வையிட்டார். அப்போது அங்கு இருந்த மருத்துவரிடமும் மாநகராட்சி அதிகாரிகளிடமும் விவரங்களை கேட்டறிந்தார். அதன் பின்பு அருகில் பழைய கட்டிடம் ஒன்று பழுதான நிலையில் அந்த கட்டிடம் மட்டும்தான் பழுதடைந்துள்ளது. அதிக அறைகள் உள்ள கட்டிடம் பழைய கட்டிடம் நன்றாக உள்ளது, அதனை இடிக்கக்கூடாது என்று அதிகாரிகளுக்கு அதிரடியாக உத்தரவு பிறப்பித்தார் மேயர் ஜெகன். உடனடியாக அளப்பதற்கான டேப்பை கொண்டு வருமாறு கூறியதை அடுத்து மாநகராட்சி அதிகாரிகள் அளக்கக்கூடிய டேப்பை உடனடியாக கொண்டு வந்தனர். கட்டிடத்தின் வெளிப்புறம் உள்ள காலி இடத்தை உடனடியாக அளக்க உத்தரவிட்டார். அதன் அடிப்படையில் பழுதடைந்துள்ள தென்புறம் உள்ள கட்டிடத்தை மட்டும்தான் இடித்து காலி இடத்தையும் சேர்த்து நகர்ப்புற நலவாழ்வு மையம் ஆரம்ப சுகாதார நிலையம் கட்ட வேண்டும். எந்தவிதமான பழுதும் இல்லாமல் உள்ள வடபுறம் பழைய கட்டிடத்தை எந்த காரணத்தை கொண்டும் இடிக்க கூடாது. அந்த கட்டிடம் நன்றாக உள்ளது, நாளடைவில் வேறு வகையில் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று அதிரடியாக அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார் மேயர் ஜெகன். அப்போது அங்கு பணியில் இருந்த மருத்துவரிடம் தினசரி எவ்வளவு பேர் வருகிறார்கள் என்று கேட்டார். அப்போது அங்கு இருந்த மருத்துவர் நூறு பேர் வருவதாக கூறினார். தற்போது இடம் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதால் மக்கள் குறைவாக வருவதாக மருத்துவர் கூறினார். உடனடியாக மேயர் ஜெகன் வடபுறம் உள்ள காலி இடத்தில் தற்காலிகமாக ஆரம்ப சுகாதார நிலையம் செயல்பட அதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு மாநகராட்சி அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். முழுவதுமாக கட்டிடத்தை இடித்துவிட்டு புதியதாக கட்டிவிடலாம் என்று மாநகராட்சி அதிகாரிகளுக்கு மாநகராட்சி மேயர் ஜெகன் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டதால் நன்றாக உள்ள பழைய கட்டிடத்தை இடிக்கக்கூடாது என்று அதிரடி உத்தரவிட்டார்.
அப்போது அங்கு இருந்த பொதுமக்கள் மாநகராட்சி மேயர் ஜெகனின் செயலை பார்த்து பாராட்டினர். அப்போது பொதுமக்களிடம் மக்கள் பணிதான் எனக்கு முதல் பணி. தமிழக முதலமைச்சர், உள்ளாட்சித்துறை அமைச்சர் கே என் நேரு, நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி ஆகியோரின் ஆலோசனையின் பெயரில் நான் பணிகளை செய்து வருகிறேன் என்று மேயர் ஜெகன் பொதுமக்களிடம் கூறினார்.
ஏ பார்த்து போங்க.
இந்த பழைய பில்டிங் இதை தொட வேணாம். இதை வேணாம், இதை இருக்க வேணாம். சரி, இந்த பில்டிங் மட்டும் விட்டுட்டு இந்த பில்டிங் உடச்சி எடுத்து, ஆமாம்,
பச்சை கலர் மட்டும்.
இது எப்படி செட் பண்ண முடியும்னு பாருங்க, அவ்வளோதான்.
இருபத்தி எட்டு இங்கிட்டு பன்னெண்டு.
அதுக்கு டிராயிங்கை கொஞ்சம் ஆல்டர் பண்ணி போடுவோம்.
அது கொஞ்சம் இடம் கிடைக்கிறதுக்கு அந்த மாதிரி கொஞ்சம் தொடர்ந்து.
டிராயிங்.
என்ட்ரன்ஸ் இதாக்கி.